ம். நம்ம குடுக்குற ஆப்ஷன்ஸ் என்னென்ன ரிமூவ் பண்ணணும், இல்ல ஆட் பண்ற மாரிலாம் ஏதாவது உண்டா?
அதெல்லாம் ஆ ஒரு ஆட் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, ரிமூவ் பண்ணுறது மாதிரி தான். இப்போ ப்ரொவைடு ப்ரொவைடு இருக்கும் ஸ்பேஸ் ஆஃப்டர் செமிகோலன்.
மோஸ்ட்லி கிளீன் பண்ண. ஓகே. ம்.
ஸோ அதை ரன் பண்ணால் எந்தெந்த இடத்துல நம்ம ஹைலைட் பண்ணி காட்டுவோம், அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஃபிக்ஸ் ஆகும் கூட கொடுத்துக்கலாம்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இதுதான் க்ளீன் அப் யூட்டிலிட்டிஸ். ஏன்னா ஒரு டாக்குமெண்ட் ஏதோ ஒன்று இப்போது ஒரு கரப்டாக இருக்குது, கொஞ்சம் செமிகோலன் வேணுங்கிற இடத்துல இருக்குது நிறைய இடத்துலனா அவங்க ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணுறதுக்கு இப்படி க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஓகேங்களா? ஸோ இதில் தான் இவங்க வந்து நீங்கள் பக்கு பார்க்கணும். அது அரவிந்தனும் சுமித்ரா.
ஓகே, ஓகே.
ஸோ நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க சுமித்ரா, சரிங்களா? அரவிந்தன் அவர் லீவ் ஆகிட்டாரு.
ஆ.
என்ன பக்கு ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் அவரை பார்க்க சொல்லுங்க. நீங்கள் இன்னொரு இது பாருங்கள், அசைன் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி பாருங்கள்.
ஆ.
ஓகேங்களா?
ஆ okay, okay, okay Uday.
ஆ so இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெஃபரன்ஸ் லிங்கிங்.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து ரெஃபரன்ஸ் எப்படி இப்போது இங்கே நிறையா ரெஃபரன்ஸ் லிங்க் ஆகிருக்கு பாருங்க. இங்கே கீழே இருக்கிற ரெஃபரன்ஸ் இப்போ ஒரு புக் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே நிறைய ரெஃபரன்ஸ் ரெஃபர் பண்ணுவாங்க.
ம். ஆமா.
மீன்ஸ் எப்படின்னா ஒரு புக்குக்கு நிறைய ஆத்தர் இருப்பாங்க.
ம். ஓகே.
ஸோ இந்த லைன் வந்து அந்த புக்லேருந்து தான் எடுத்தது அப்படின்னு ரெஃபர் பண்ணுறதுக்காண்டி இங்கே கர்சர் வச்சுட்டு இந்த இந்த ரெஃபரன்ஸ் இந்த ஆத்தர் தான் இது பண்ணதுன்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா அது செட் ஆயிடும்.
ம். ம். ஓகே.
இது பண்ணிங்கன்னா ஸ்க்ரோல் ஆகி கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு போகும்.
ம்.
ஓகேங்களா? அதுதான் இது ரெஃபரன்ஸ் கிளிக். வேலிடேட் அது கடைசியில் சொல்கிறேன், அது பெரிய இது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ரெஃபரன்ஸ் லிங்கிங் மாதிரி ரெஃபரன்ஸ் அன்லிங்கிங். ஸோ அதை அன்லிங்க் பண்ணணும்.
ஓகே.
சாரி, அன்லிங்கிங்னா எந்தெந்த ரெஃபரன்ஸ் வந்து லிங்க் ஆகாமல் இருக்குன்னு காட்டணும். இதில் நிறைய ரெஃபரன்ஸ் இருக்குது பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
இதில் வந்து அது யூசருக்கு காட்டணும் எந்தெந்த ரெஃபரன்ஸ் லிங்க் ஆகி லிங்க் ஆகலைன்ட்டு.
ம்.
ஸோ அதுதான் இங்கே காட்டுறோம். ஓகேங்களா? இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு செகண்டு அதில் லிங்க் ஆகிருக்கு, அதனால் இதில் காட்டல இந்த லிஸ்ட்டில்.
ம்.
இது ரெஃபரன்ஸ் அன்லிங்கிங். இது வந்து இமேஜ் டேபிள் லிங்கிங். அதே மாதிரி தான் டேபிளை லிங்க் பண்ணுவாங்க. இங்கே டேபிள் ஏதோ ஒன்று இந்த புக்கில் இருந்துச்சுன்னா அந்த டேபிள் காட்டும், அதை அப்படியே லிங்க் பண்ணுவாங்க. சரிங்களா?
ஓகே. டேபிள் மீன்ஸ் டேபிள் ஃபார்மேட்ல ஏதாவது இருந்தாவா?
ஆ டேபிள் ஃபார்மேட்டில் ஏதோ ஒன்று தான்.
ஓகே.
இமேஜ்னா இமேஜ் இமேஜ் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா இது டேபிள் அன்லிங்கிங், பக்கத்துலேயே இது இமேஜ் லிங்கிங், இமேஜ் அன்லிங்கிங் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா?
ம். ஓகே.
சரி, இது ரெஃபரன்ஸ் ஸ்ட்ரக்சரிங் நான் உங்களுக்கு அது இது சொல்கிறேன் கடைசியில். சரிங்களா?
ம்.
இதுதான் பேசிக். ஸோ இந்த எக்ஸ்டர்னல் டூல் பாரில் போயிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு மேக்ஸிமம் இதில் தான் இது பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஃபங்க்ஷனல் காம்பனண்ட் தான் இருக்கும் எல்லாமே. சரிங்களா?
ம். ஓகே.
யூஸ் எஃபெக்ட். அதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் நம்ம கிளாஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சும்மா இதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க.
ம். ஓகே.
ஸோ இதில் தான் அரவிந்தன் உங்களுக்கு புரிஞ்சுல உங்களுக்கு. ஸோ நீங்கள் சுமித்ரா கிட்ட கேட்டுங்க, அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஆ.
நீங்கள் நீங்கள் அந்த ரிப்பீட்டட் வேர்ட்ஸ் ஒர்க் ஆகுது அதை எடுத்துக்கங்க.
ம் சரிங்க.
அப்புறம் வேர்ட் டாக்குமெண்ட் is அதில் இன்னொரு பக் இருந்துச்சு, மல்டிபிள் கேஸ்.
அது நான் பார்த்துக்கிறேன். ஓகே உதய்.
ஆ ஓகே, ரெண்டும் நீங்கள் பார்த்துக்குங்க.
ம். ம்.
ஓகேவா?
ம். சரிங்க உதய்.
எனக்கு இன்டகிரேட் வேர்டு ஸ்டைல் ரீடைன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இவருக்கு ஆ உங்களுக்கு வந்து இது என்னன்னா, இப்போ இந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்றாங்க பாத்தீங்களா, இதுல வந்து நிறைய ஸ்டைல் பண்ணியிருப்பாங்க, ஹெட்டரு அப்படின்ட்டு.
அது ஓகே. ம். ஓகே.
ஸோ இது ஹெச் ஒன்னு, இது ஹெச் டூ அப்படின்ட்டு நிறைய ஸ்டைல் பண்ணியிருப்பாங்க.
ம். புரியுது.
ஸோ அது வந்து அந்த எக்ஸ்பீட்டில் வந்து அது போயிட்டு வரும்போது அது அந்த ஸ்டைலெல்லாம் ரிமூவ் ஆயிடுது.
ஓகே. மாத்திட்டு ரெஃப எப் எப்ப ரிமூவ் ஆகுது?
அந்த ஹெச்டிஎம்எல்லாக கன்வெர்ட் ஆகும்போது.
ஓ! Okay, okay.
So அதுக்கு ஏற்கனவே அவங்க கோடு போட்டாங்க. இருங்க நான் சொல்கிறேன் உங்களுக்கு எங்கேன்ட்டு. ஜிட்ல போ.